பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் நாளை முதல் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று மாலை பொதுக்குழு கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அறிவிக்கப்படும் என ஆசிரியர் மற்றும் பணியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. பல்வேறு முறைகேடு புகார்களுக்கு ஆளான பதிவாளர் தங்கவேலை பணியிடை நீக்கம் செய்ய பிப்ரவரி 7 உயர்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் நாளை முதல் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பான முழு விவரம்.
அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் என்றாலே பல்வேறு முறைகேடு மற்றும் குற்றச்சாட்டுகளுக்கு தொடர்ந்து ஆளாகி வருகிறது. இந்த நிலையில்தான் அங்கு நடந்த, அதாவது கடந்த 3 ஆண்டுகளாக நடந்த குற்றச்சாட்டுகள் மற்றும் முறைகேடுகள், ஊழல் தொடர்பாக தணிக்கை குழுவினர் ஆய்வு நடத்தினர். அந்த ஆய்வில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் கண்டறியப்பட்டது. குறிப்பாக பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் பொறுப்பு வகிக்கக்கூடிய தங்கவேல் ஆகிய இருவரும் இந்த குற்றச்சாட்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ளதும் கண்டறியப்பட்டது. இதனிடையே தமிழக அரசின் உயர்கல்வித்துறை செயலாளர் கார்த்திக் அவர்கள் கடந்த 7ஆம் தேதி அதாவது துணைவேந்தருக்கு ஒரு பரிந்துரை கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த பரிந்துரை கடிதத்தில் பதிவாளர் தங்கவேல் மீது 8 குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. எனவே அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இதுவரை அவர் பதிவாளர் தங்கவேல் மீது துணைவேந்தர் ஜெகநாதன் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாகத்தான் இன்று சேலம் பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் தொழிலாளர் சங்கம் இணைந்து இன்று மாலை நடத்தக்கூடிய அந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த பெரியார் பல்கலைக்கழக துணை பதிவாளர் பொறுப்பு வகிக்கக்கூடிய தங்கவேலு கடந்த 12ஆம் தேதி மருத்துவ விடுப்பில் சென்றுவிட்டு 14 நாட்கள் விடுப்பில் இருந்துவிட்டு தற்போது இன்று அவர் வந்து மீண்டும் பணியில் அமர்ந்திருக்கிறார். ஆனாலும் கூட இதுவரை அவர் பணியிடை நீக்கம் செய்ய துணைவேந்தர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் விசாரணை குழு அறிக்கையில் உள்ள ஆதாரங்களை தருமாறு அரசு செயலாளருக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒரு கடிதம் எழுதியிருப்பதும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் பதிவாளர் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கிறார் என ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டும் அரசு சார்பில் ஒரு பரிந்துரை கடிதம் அனுப்பப்பட்டும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே இது தொடர்பாக ஒரு தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்ற வகையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் வைத்தியநாதன், அதே போல பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சக்திவேல் ஆகியோர் தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்று மாலை நடைபெறக்கூடிய ஆசிரியர் சங்கம் மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் அந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முக்கிய முடிவு எடுக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த மாலைக்குள் பதிவாளரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த கூட்டத்தில் தொடர் போராட்டத்தை அறிவித்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.